கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையன் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம் நாள் அக்டோபர் ஒன்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை க்ரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள் புதன்கிழமை மூலா நட்சத்திரம் தனுஷ ராசி ஷஷ்டி திதி வளர்பரை ரிஷவ ராசிய அல்லது ரிஷப லக்னம் அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது கிருத்திய நட்சத்திரக்கார அழுக்கு சந்திராஷ்டம் சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தலைக்கு என்ன தேய்ச்சிட்டு போங்க தேங்காய் எண்ணெய் வைக்கிறதே ஒரு பெரிய பரிகாரம் நிறைய பேருக்கு அது புரியுறது கிடையாது ஏன்னா உடம்பு ஹீட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எமோஷன்ஸ் மாறும் அதனால் கோபங்கள் நிறையா வரும் எனக்கு தலைக்கு என்ன தேய்க்கும் பொழுது தலைக்கு என்ன தேய்க்கும் பொழுது கேது சனி காம்பினேஷன் ஆக்டிவேட் ஆகும் அதனால் பொதுவாகவே அந்த கோபத்தாபங்கள் ஆகும் இன்றைய நாள் இதை பண்ணுங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க நிறைய பேர் க்ரீம்லாம் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கீங்க அதையே எந்த பிரயோஜனம் கிடையாது இன்றைய நாள் இதை பண்ணுங்கள் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம்ங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம் ஒரு ஹஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் ஸோ யாரெல்லாம் அஸ்வினி மகம் மூலத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் கொஞ்சம் குடலு குளறுபுடி டக்குன்னு கோவப்படுறது டக்குன்னு கோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் யாரெல்லாம் பாடகர்கள் இருக்கீங்களோ யாரெல்லாம் கலைஞர்கள் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும் மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து உடம்பு பாதிப்புகள் மனச்சிக்கல்கள்லாம் நிவர்த்தியாகும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸ்கெலாம் கர்ப்பப்பை உபாதைகள்லாம் நிறைய பேருக்கு இருந்துருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும் வயிறு உபாதைகள் அசிரிட்டிக் தம்பந்தப்பட்ட தொல்லைகள் நிறைய பேருக்கு பிசி ஓஎஸ் பிசி ஓடி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இருக்கும் நல்ல மருத்துவத்தின் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய நாள் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் லெமன் நிறம் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகவும் யோகமான நல்ல நாள் பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் அதாவது மேஷத்துலேருந்து காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானம் உங்களுக்கு கெட்டாவிடுது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சளவுக்கு குழந்தைகிட்ட தயவு செய்வதை கோவப்படாதீங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆகாதீங்க ரொம்ப முக்கியமாக இரவு நேரத்தில் வரக்கூடிய ஃபோன் கால் எதுவாக இருந்தாலும் சரி செய்து நாளைக்கு காலையில் பார்த்துக்கலான்னு ஃப்ரீயாக விட்டுருங்க தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து கோவப்பட்டீங்கன்னா பணம் செலவாகும் எப்படி பணம் பணம் போகும் அதனால் இதே நாளை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாளாக இருக்கப்படுது விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிற மஞ்சள் நிறம் மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாள் சொல்லலாம் ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுறதுனால வியாபாரத்தில் அபிவிருத்தி நினைத்த காரியங்கள் கைகூடுவது நம்பிக்கை அதிகரிக்கிறது எல்லாத்துலேயுமே சந்தோஷமாக விஷயங்கள் நடப்பது கோபலாபங்கள் எல்லாமே தீர்தேருது இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் ஒரு விஷயத்தை இவ்வளோ நாள் ஏன் பண்ணலை இப்போ மட்டும் ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஓடின்ருக்கும் அதெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கும் எல்லாத்திலையுமே நிம்மதி எல்லாத்துலையுமே சந்தோஷம் கொடுக்கக்கூடிய நாள் இருக்கப்படுது மிகவும் வெற்றியை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள் சொல்லலாம் இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இந்த நாளை கருதலாம் நிறைய பேருக்கு மன அவதி தேவையில்லாத பகை ஒரு பெண் மூலியமான சங்கடங்கள் மூத்தவங்க மூலியமாக சங்கடங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க அதெல்லாம் என்னால பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும் கொஞ்சம் எல்லாத்தையுமே பொருளாதாரமாக எல்லாத்தையுமே கமர்ஷியலாக திங்க் பண்ணாமல் கொஞ்சமாக நம்ம ஐயோ பாவோம்னு சில விஷயங்கள் பண்ணுறது நல்லது நிறைய ஏற்றங்கள் கொடுத்தாலும் யாரெல்லாம் வஞ்ச புகழ்ச்சி பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் புரிதல் கம்மியாக இருக்கும் அதை மட்டும் பார்த்துங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சாரத நபர்களுக்கு வெற்றி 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 எல்லாத்துலேயுமே வெற்றி தான் சின்ன விஷயத்த கூட வெற்றி இல்லாமல் இருக்காது அந்தளவுக்கு சிறப்பான வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காருனா அது கேத்து நட்சத்திரம் போகும்போது என்ன தப்பு எதனால் நடக்குது ஏன் நடக்குதுன்னு பர்ஃபெக்டாக திங்க் பண்ணி முடிச்சுடுவீங்க நிறைய பேர் ஆன்மீக பயணங்கள் செய்வீங்க குழந்தைகளுடைய நிம்மதிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கூடும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரன் அது ரொம்ப முக்கியமான நாள் சொல்லலாம் இந்த நாள் கேது நட்சத்திர வர சஞ்சாரம் செய்கிறார் உடம்பு பாதிப்புகள் அவஸ்தை வீட்ல பெண்கள் மூத்த பெண்களுடைய உடல்நிலைகள்ல பாதிப்புறதுன்னா அது ஓரளவுக்கு சரியாகும் ஸோ முடிஞ்சளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் எடுத்துக்காமல் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது எங்கேயாவது பணம் கொடுக்கணும் போய் வாங்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்பொழுது நாளைக்கு பார்த்துக்கிறது நல்லது முடிஞ்சளவுக்கு இன்றைய நாள் வந்து எந்த விஷயத்தையுமே ப பொருளாக கொடுத்தீங்கன்னா பணம் ரிட்டர்ன் வராது கஷ்டமாயிடும் அது மட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் கிடையாது மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக சிட்டோம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயகிரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ப்ளூ நிறம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சாரத நபர்களுக்கு லக்னத்தில் சுக்கரன் உட்காந்துருக்காரு நல்ல பணம் காசு வந்துன்ட்ருக்கு அதே மாதிரி இன்றைய நாள் வண்டி வாகனங்களுக்கு எதாவது செலவு பண்ணுறது மொபைல் லேப்டாப் கம்யூனிகேஷன் டிவைசஸ்க்காக எதாவது செலவு பண்ணுறது எதெல்லாம் நீங்கள் ரொம்ப முக்கியம்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாமே இன்றைய நாள் எப்படியா முடிச்சிடணும் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே டென்ஷன் ஆகாமல் பொறுமையாக நீங்கள் செயல்படப்படுது பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் கோபதாபங்களை குறைப்பது நன்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான அஞ்சம் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது கேத்து நின்ற நட்சத்திரம் சந்திரன் லூப்ல போய் மாட்டின்னு இருக்காரு கேது சந்திரன் என்ன அர்த்தம் ஏதாவது புரியுதா என்னென்னா நம்ம பேசுறது நமக்கே புரியாதுங்கிற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை ஏற்கப்படுது இன்றைய நாள் கன்ஃப்யூஷனில் தான் ஓடும் நீங்கள் உங்கள் பேச்சுனால சில சலசலப்புகள் நடக்கும் எமோஷனில் பேசுகிறது கட் பண்ணிக்கணும் சந்தோஷமாக இருக்கும்போது கமிட்மெண்ட் கொடுத்துறாதீங்க கோபமாக இருக்கும்போது சாபம் கொடுத்துறாதீங்க இது ரெண்டும் கவனமாக இருக்குங்க அவ்வளோதான் சாபம்ங்கிற வார்த்தை பெருசாக இருந்தாலும் அதுக்கு ஈக்குவல் விஷயங்கள் பண்ணிக்கங்க இதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் மிகவும் யோகமான நல்ல நாளாக நடக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் பித்தருக்களை வழிபாடு பண்ணுங்கள் நல்லா இருப்பீங்க ராசியான் நிறம் ஆஷ் நிறம் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தூரமான பிரயாணம் தொலைதூர பிரயாணம் சில பேருக்கு சளி தொந்தரவுகள் சில பேருக்கு இந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் சில பேருக்கு பல்லு பாதிகள் சில பேருக்கு இடது கண்ணில் பிரச்சனை வந்து சால்வ் இதெல்லாம் நடக்கும் நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தனாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான மஞ்சள் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெண் தொலைதூர பிரயாணங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு சில இடங்களுக்கு நம்ம சொல்லாம போயிட்டு வரதா நல்லது சில பேருக்கு சளி தொந்தரவுகளினால் பிரச்சனை கொடுக்கும் சில பேருக்கு கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது எந்த விஷயத்தையுமே அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுறது நல்லது நீங்கள் அவசர அவசரமாக பண்ணும் பொழுது அந்த நிறைய சிக்கலை தான் உண்டாக்கும் இதை மட்டும் பார்த்துக்க மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது சில இடங்களில் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் கால் பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும் சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும் ஆனால் இன்றைய நாள் நிறைய பேருக்கு எதிர்பாராத ரகசிய பண வரவு இது வராதுன்னு நினச்சிருப்பீங்க ஒரு பத்து நாள் ஆகும்னு நினச்சிருப்பீங்க அதான் என்றை நாள் டக்குன்னு முடிஞ்சிடும் இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் நடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிகவும் யோகமான தெய்வம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் வெள்ளை நிறம் கும்ப ராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு பணமோ இல்லை நட்பின் மூலியமான சின்ன சிக்கலோ சின்ன ஒரு அவமானமோ இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது கேத்து நின்ற நட்சத்திரம் சந்திரன் லக்னத்தில் சனி வக்ரம் அதோட திரிகோணத்தில் சுக்ரன் செவ்வாய் ரெண்டுமே கலந்துருக்கு முடிஞ்ச அளவுக்கு அவமானங்கள்லேருந்து வந்து தவிர்ப்பது நல்லது என்னால் முடிஞ்ச அளவுக்கு பணம் எங்கேயாரும் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் கரு நீல நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சாரத நபர்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே பெக்கியூலராக பார்த்து ஒன்னொன்னு இப்படி தான் இருக்குன்னு கண்டுபிடிப்பீங்க நிறைய பேருக்கு ஆதாயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் இருக்கிறது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு யோகமான நாளாக இருக்கப்படுறது அதே மாதிரி இன்றைய நாள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா பிரயாணங்கள் மூலியமாக லைட்டாக ஸ்ட்ரெஸ்ஸு லைட்டாக தலைவலி சில பேருக்கு வந்து சாப்பாடு சரியாக இருக்க இல்லாமல் ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் இதெல்லாம் இருக்கும் முடிஞ்சளவுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபதாபங்களை குறைச்சிக்கிறதுனால மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் கிரே நிறம் சரி இன்றைய நாள் யாருக்கு இருக்குன்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் மேஷம் இரண்டாவது தனுசு மூன்றாவது சிம்மம் மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே எல்லாத்துலையுமே சாந்தியாக இருக்க வேண்டும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொடு ஏன் சர்வே ஜனாசுக்கா பவந்து சமஸ்த மங்களாணி மங்களானி பவந்த்ரோனு குண்வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க